வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்பு செய்திகள்.
நாளை முதல் கடவுச்சீட்டு விநியோகத்தில் மாற்றம், வெளியான விசேட அறிவித்தல். மூன்று நாட்களில் உச்சம் தொட்ட அதிவேக நெடுஞ்சாலையின் வருவாய். புத்தாண்டில் நடந்த துயரம், தந்தை இயக்கிய லொரியின் சில்லில் சிக்கி குழந்தை பலி. தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் வலியுறுத்தும் எம் ஏ சுமந்திரன். நுரைச்சோலை சுனாமி வீட்டு திட்டத்தை விரைவில் மீட்டுக் கொடுப்போம், அனுரவின் கருத்தால் மகிழ்ச்சியில் உலமா கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரலாறு காணாதளவு உச்சம் தொட்ட தங்கத்தின் விலை, அதிர்ச்சியில் மக்கள். ஜானை தாக்கி இளம் குடும்பஸ்தர் பலி, மட்டக்களப்பில் சோகம். திருகோணமலையில் இன்று கோர விபத்து, ஒருவர் பலி, இருபத்தி ஏழு பேர் படுகாயம். நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலை, வெள்ளரி பழ விற்பனை அமோகம். நிலாவெளி பகுதியில் வீடொன்றுக்கு இனம் தெரியாதோரால் தீ வைப்பு.
கடவுச்சீட்டு வழங்கும் ஒரு நாள் மற்றும் சாதாரண சேவைகள் நாளை முதல் ஏப்ரல் பதினேழு வரை வரையறுக்கப்பட்டுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களம் அறிவித்துள்ளது.
அந்த நாட்களில் டோக்கன்கள் பகிர்வு மதியம் பன்னிரண்டு மணி வரை மட்டுமே இடம்பெறும் என குடிவரவு மற்றும் குடியகல்வுத்துறை அறிவித்துள்ளது. ஒரு நாள் சேவைக்காக செயற்பட்டு வந்த இருபத்தி நான்கு மணி நேர சேவை அந்த நாட்களில் இயங்காது எனவும் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
அதிவேக நெடுஞ்சாலையில் கடந்த மூன்று நாட்களில் மட்டும் கிடைத்த வருமானம் நூற்றி முப்பத்தி நான்கு மில்லியன் ரூபாவை தாண்டியுள்ளது.
ஏப்ரல் பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி மற்றும் பதிமூன்றாம் தேதி ஆகிய மூன்று நாட்களில் இந்த வருமானம் கிடைத்ததாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சின் பணிப்பாளர் தெரிவித்தார். இந்த நிலையில் தெற்கு அதிவேக வீதியில் காலி நோக்கி செல்லும் வீதியில் இன்று காலை கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தில் தெற்கு அதிவேக வீதியை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்ததன் காரணமாக இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
பலாங்கொடை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் புத்தாண்டு தினமான அன்று தந்தையின் வாகனத்தில் விபத்துக்குள்ளாகி குழந்தை உயிரிழந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
வீட்டின் முன் நிறுத்தப்பட்டிருந்த லொரியை இயக்கி வீட்டை விட்டு வெளியேறுவதற்காக பின்னால் எடுத்தபோது வீட்டில் இருந்த குழந்தை லொரியின் பின்புற சக்கரத்தின் கீழ் நசுங்கி உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த குழந்தை ஒரு வயது ஏழு மாத வயதுடையது எனவும் பலாங்கொடை பகுதியைச் சேர்ந்த லொரி ஓட்டுநரின் மகன் எனவும் தெரிவிக்கப்பட்டது. விபத்தில் படுகாயமடைந்த குழந்தை பலாங்கொடை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதிலும் காப்பாற்ற முடியாமல் போயுள்ளது. மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதே குழந்தை இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். விபத்தில் உயிரிழந்த குழந்தையின் முப்பத்தி ஒன்பது வயதான தந்தை பலாங்கொடை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாண தமிழர்களின் ஆதரவு கூட தமிழ் கட்சிகளுக்கு கிடையாது, தேசிய மக்கள் சக்திக்குத்தான் அந்த ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறது என அரசாங்கம் சொல்ல தலைப்படுகின்றது. இது ஒரு தவறான பிம்பம். எனவே உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் தமிழரசு கட்சிக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும் என இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார்.
இலங்கை தமிழரசுக் கட்சியின் வடமராட்சி கிளையின் சித்திரை புத்தாண்டு நிகழ்வு இன்று காலை இடம்பெற்றது. இதன் பின் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து எம் ஏ சுமந்திரன்,
யாழ்ப்பாண தமிழ் மக்களுடைய ஆதரவு கூட தமிழ் கட்சிகளுக்கு கிடையாது, அது தேசிய மக்கள் சக்திக்குத்தான் அந்த ஆணை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று அரசாங்கம் சொல்ல தலைப்படுகிறது. இது ஒரு தவறான பிம்பம். ஆனால் அவர்களுக்குத்தான் கட்சிகளுக்குள்ளே அதிகூடிய வாக்கு கிடைத்ததன் காரணமாக அவர்கள் அப்படியாக சொல்லுகிறார்கள். அதை அடுத்து வருகிற முதலாவது தேர்தல் இது. இது உள்ளூராட்சி மன்றங்களுக்கான ஒரு உள்ளூர் சபை தேர்தலாக இருந்தாலும் கூட இது நாடு பூராக நடக்கிற போது, எங்களுடைய மாவட்டங்கள் அனைவத்திலே நடக்கிற போது, இதிலே வருகிற தீர்மானம், இதிலே வருகிற தேர்தல் முடிவு அரசாங்கம் இப்பொழுது சொல்லுகிற இந்த கூற்று உண்மையா இல்லையா என்பதை சோதித்து பார்ப்பதற்கு ஒரு உகந்த தருணமாக இருக்கும். ஆகையினால்தான் நாங்கள் எங்களுடைய மக்களிடத்திலே தெளிவான ஒரு ஆணையை கொடுக்குமாறு கேட்கிறோம். தேசிய மக்கள் சக்திக்கு அல்லது தென்னிலங்கை கட்சிகளுக்கு தமிழ் மக்கள் ஆணை கொடுத்து விடவில்லை, அது பாராளுமன்ற தேர்தலை கொடுக்கவில்லை. ஆனால் அவர்கள் கூடுதலான வாக்குகளை எடுத்த காரணத்தினாலே, அப்படியான ஒரு படம் காட்டப்படுகிற காரணத்தினாலே இந்த தடவை அப்படியாக வாக்களிக்காமல் தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருந்தோம். தமிழ் கட்சிகள் என்று சொல்லுகிற போது பிரிந்து பிரிந்து வெவ்வேறு தமிழ் கட்சிகளுக்கு வாக்களித்தாலும் முடிவு பாராளுமன்ற தேர்தலில் நடந்ததை போலதான் இருக்கும். ஒவ்வொரு தமிழ் கட்சிக்கு அல்லது கூட்டமைப்புக்கு கூட்டணிக்கு பிரிந்து மக்கள் வாக்களிப்பார்களாக இருந்தால் நாங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு மட்டும்தான் வாக்களிக்க கூடாது, மற்ற தமிழ் கட்சி எதற்கும் வாக்களிக்கலாம் என்று நினைத்து வாக்களிப்பார்களாக இருந்தால் பாராளுமன்ற தேர்தல் முடிவுதான் உள்ளூராட்சி மன்றத்திலேயும் வரும். ஆகையினால் இதிலே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். ஒரு தமிழ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும்.
நுரைச்சோலை சுனாமி வீட்டு திட்டத்தை மக்களுக்கு மீட்டுக் கொடுப்போம் என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கருத்தை பாராட்டுவதாக உலமா கட்சியின் தலைவர் முபாரக் அப்துல் மஜீத் தெரிவித்துள்ளார்.
இது பற்றி உலமா கட்சி தலைவர் முபாரக் அப்துல் மஜீத் தெரிவித்ததாவது, சவுதி அரசால் சுனாமியால் பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு நுரைச்சோலை சுனாமி வீட்டு திட்டம் வழங்கப்பட்டிருந்தது. அன்றைய மகிந்த அரசு வழங்கவிருந்த குறித்த வீட்டு திட்டத்தை சம்பிக்க ரணவக்க போன்ற இனவாதிகள் முன்னின்று இதற்கெதிராக வழக்கு தொடரப்பட்டு நிறுத்தப்பட்டது. ஜனாதிபதி அதிகாரத்தை கொண்டு சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்கும்படி நாம் பல தடவை மஹிந்த ராஜபக்சவை கேட்டிருந்தோம். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. பின்னர் முஸ்லிம்களின் எண்பது சதவீத வாக்குகளால் ஜனாதிபதியான மைத்திரிபாலவும் இதனை வழங்க முன்வரவில்லை. இதற்காக அழுத்தம் கூட கொடுக்க முடியாத கோழைகளாக ரஃபூப் ஹக்கீமும் ரிசாத் பதியுதீனும் மைத்திரி அரசில் அமைச்சர்களாக சுகம் அனுபவித்தனர்.
இந்த நிலையில் தற்போதைய ஜனாதிபதி விரைவில் இந்த வீட்டு திட்டத்தை வழங்குவோம் என பகிரங்கமாக சொல்லியிருப்பது மகிழ்ச்சியை தருகிறது என தெரிவித்தார்.
சங்க சின்னத்தை அனைவரும் ஒன்றிணைந்து பலப்படுத்துவதன் மூலம் உங்கள் கிராமத்தையும் மன்னார் நகரத்தையும் பலப்படுத்த முடியும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் அங்கத்துவ கட்சிகளில் ஒன்றான E P R L F கட்சியின் மாவட்ட அமைப்பாளர் எஸ் ஆர் குமரேஷ் தெரிவித்துள்ளார்.
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக மன்னார் நகரசபை தேர்தலில் போட்டியிடும் மன்னார் எழுத்தூர் வட்டார வேட்பாளர்களை ஆதரித்து மன்னார் பெரியகமம் பகுதியில் நேற்று மாலை தேர்தல் பிரச்சார கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வீட்டு சின்னத்தில் நாங்கள் பல வருடங்கள் பயணம் செய்தோம். அந்த வீடு இன்று தமிழரசு கட்சியின் தனிச்சின்னம் என்பதனால் அந்த வீடு இன்று தனியாக சென்றுவிட்டது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மன்னார் நகரசபையை கைப்பற்றுகின்ற போதே இந்த கிராமத்தையும் நகரசபைக்குட்பட்ட ஏனைய கிராமங்களையும் அபிவிருத்தி செய்ய முடியும். பல்வேறு கட்சிகள் இன்று உங்களிடம் வாக்கு கேட்டு வந்து செல்கின்றனர். ஜனாதிபதி தேர்தலும் அதைத் தொடர்ந்து பாராளுமன்ற தேர்தலிலும் ஒரு அலை காணப்பட்டது. அந்த அலையில் அனைவரும் விழுந்து என்ன செய்வது என இன்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்போது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் இடம்பெற உள்ளது. இந்த நிலையில் நீங்கள் மீண்டும் அந்த அலையில் வீழ்ந்து தத்தளிக்காது தெளிவுடன் செயற்பட வேண்டும். நீங்கள் எல்லாம் தமிழர்கள், எனவே தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும். தமிழர்கள் சிங்கள தேசத்திற்கு சென்று தேர்தல் கேட்டு வெற்றி பெற முடியுமா முடியாது என்றார்.
உலகளாவிய பொருளாதார நிச்சயமற்ற தன்மைகளுக்கு மத்தியில் தங்கத்தின் விலை புதிய சாதனையை பதிவு செய்து ஒரு அவுன்சுக்கு மூவாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஐந்து அமெரிக்க டாலர்களை எட்டியுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தங்கத்தின் மிக உயர்ந்த விலையாகும் என தெரிவிக்கப்படுகிறது. புவிசார் அரசியல் பதற்றங்கள், குறிப்பாக அமெரிக்கா சீனா இடையேயான வர்த்தக மோதல்கள் மற்றும் உலகளாவிய வர்த்தக கட்டுப்பாடுகள் முதலீட்டாளர்களை தங்கத்தை நோக்கி திருப்பியுள்ளன. உலக பங்கு சந்தைகளில் ஏற்பட்ட பத்து வீத சரிவு, அமெரிக்க மத்திய வங்கியின் வட்டி வீத குறைப்பு எதிர்பார்ப்புகள் மற்றும் டொலரின் மதிப்பு சரிவு ஆகியவையும் தங்கத்தின் தேவையை அதிகரித்துள்ளன. மேலும் சீனா, இந்தியா உள்ளிட்ட மத்திய வங்கிகளின் தங்க கொள்முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆயிரம் மெட்ரிக் டன்களை தாண்டியதனால் விலை உயர்வுக்கு வலுவான அடித்தளமாக அமைந்திருக்கிறது. ஜனவரியில் இரண்டாயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஆறு டாலர்களாக இருந்த தங்கத்தின் விலை பிப்ரவரியில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரம் டாலர்களையும் மார்ச்சில் மூவாயிரத்து நூற்றி இருபத்தி எட்டு டாலர்களையும் தாண்டியது. ஏப்ரல் பன்னிரண்டில் மூவாயிரத்து இருநூறு டாலர்களை உடைத்து தற்போது மூவாயிரத்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து டாலர்களை எட்டியுள்ளது. கோல்ட்மேன் சாக்ஸ் நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள் தங்கம் மூவாயிரத்து முன்னூறு டாலர்களை எட்டும் எனவும், பேங்க் ஆஃப் அமெரிக்கா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூவாயிரத்து முன்னூற்றி ஐம்பது டாலர்களை எட்டும் எனவும் கணித்துள்ளன. இருப்பினும் புவிசார் பதற்றங்கள் குறைவடைந்தால் விலை சீராகலாம் எனவும் எச்சரித்துள்ளனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெல்லாவெளி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு முப்பத்தி ஏழாம் கிராம பகுதியில் ஜானி தாக்கி இளம் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்த சோக சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது.
இன்று அதிகாலை ஒரு மணிக்கு வீட்டுக்கு முன்பக்கமாக உள்ள முற்றத்தில் காட்டு யானையின் தாக்குதலுக்குள்ளாகி மூன்று பிள்ளைகளின் தந்தையான முப்பத்தி ஒரு வயதுடைய சசிகரன் என்பவரே உயிரிழந்துள்ளார். வீட்டுக்கு முன்பகுதியிலிருந்து நண்பர்களுடன் புத்தாண்டினை வரவேற்கும் வகையில் விளையாடிக் கொண்டிருந்தவர் சத்தம் கேட்டு வீட்டு வாசலுக்கு வந்தபோது ஜானையின் தாக்குதலுக்குள்ளானதாக அந்த பகுதி தகவல் தெரிவிக்கின்றன. ஜானையின் தாக்குதலுக்குள்ளாகி காயமடைந்தவரை உறவினர்களின் உதவியுடன் களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை வைத்தியசாலையில் அதிகாலை நான்கு முப்பது மணிக்கு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சடலம் உடற்கூற்று பரிசோதனைக்காக களுவாஞ்சிக்குடி வைத்தியசாலையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் வெல்லாவெளி போலீசார் மேலதிக நடவடிக்கையினை மேற்கொண்டு வருகின்றனர்.
மொனராகலை வெள்ளவாயு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு ரணவராவ சந்தையில் உள்ள பஸ் தரிப்பிடத்திற்கு அருகில் நபரொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக வெள்ளவாயு போலீசார் தெரிவித்தனர்.
இந்த கொலை சம்பவம் இன்று அதிகாலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை செய்யப்பட்டவர் வெள்ளவாய ரந்தனிய பிரதேசத்தைச் சேர்ந்த ஐம்பத்தி ஐந்து வயதுடையவர் ஆவார். முன்விரோதம் காரணமாக இனம் தெரியாத நபர்கள் சிலரால் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை வெள்ளவாய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
திருகோணமலை கந்தலாய் அக்பர் பிரதேசத்தில் தனியார் பஸ் ராணுவத்தின் பார ஊர்தி ஒன்று நேருக்கு நேர் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் இருபத்தி ஏழு பேர் காயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர்.
இந்த கோர விபத்து கந்தலாய் பிரதேசத்தில் அக்போபுர போலீஸ் பிரிவுக்குட்பட்ட எண்பத்தி ஆறாவது மைல்கல்லில் இன்று காலை இடம்பெற்றதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, கண்டி மாவனெல்ல உயன்வத்த பகுதியிலிருந்து இருபத்தி ஆறு உள்ளூர் சுற்றுலா பயணிகளுடன் திருகோணமலை நோக்கி வந்த தனியார் பஸ் ஒன்று திருகோணமலையிலிருந்து தென்பகுதியை நோக்கி சென்று கொண்டிருந்த இராணுவத்தினரின் பார ஊர்தியொன்றுடன் நேருக்கு நேர் மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. பஸ் வண்டியில் பயணித்து இருபத்தி ஐந்து வயதான மாவனெல்ல பிரதேசத்தைச் சேர்ந்த முகமது அஸ்கர் முகமது அர்சாத் என்பவரே உயிரிழந்துள்ளார். காயங்களுக்குள்ளானோர் கந்தலாய் மற்றும் திருகோணமலை ஆகிய வைத்தியசாலைகளில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்து குறித்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக அக்போபுர போலீசார் தெரிவிக்கின்றனர்.
தற்போது நிலவும் வறட்சியான காலநிலை காரணமாக கரையோர பகுதிகளில் பிரதான வீதியோரங்களில் ஆங்காங்கே வெள்ளரி பழம் உட்பட பல வகைகள் அமோகமாக விற்பனையாகி வருகின்றன.
குறிப்பாக சம்மாந்துறை அம்பாறை பிரதான வீதி, கல்முனை அக்கரைப்பற்று பிரதான வீதியோரங்களில் துவிச்சக்கர வண்டி, மோட்டார் சைக்கிள், முச்சக்கர வண்டிகளில் வெள்ளரி பழத்தினை வியாபாரிகள் கொண்டு வந்து விற்பனை செய்து வருகின்றனர். சித்திரை புத்தாண்டு தினத்திலும் வெள்ளரி பழத்தினை பொதுமக்கள் ஆர்வத்துடன் கொள்வனவு செய்வதை அவதானிக்க முடிந்தது. தற்போது நிலவி வருகின்ற வறட்சியான காலநிலை காரணமாக ஏற்பட்டுள்ள உடல் உஷ்ணத்தை தவிர்ப்பதற்காக வெள்ளரி பழம் உட்பட ஏனைய பழ வகைகளை சாப்பிடுவதில் மக்கள் அதிக நாட்டம் கொண்டு வருகின்றனர். இவ்வாறு வெளியிடங்களில் இருந்து அம்பாறை மாவட்டத்திற்கு வருகின்ற பழ வகைகளின் தரங்களை பரிசோதிப்பதற்கு கல்முனை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் டாக்டர் சஹீலா இஷுடீன் ஆலோசனைக்கமைய சுகாதார பரிசோதகர்கள் தினமும் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
திருகோணமலை நிலாவெளி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட இக்பால் நகர் பகுதியில் நேற்று நள்ளிரவு வீடொன்றிற்குள் இனம் தெரியாத நபரால் தீ வைக்கப்பட்டதால் வீடு முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது.
சம்பவம் தொடர்பில் வீட்டு உரிமையாளரால் நிலாவெளி போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. முஹைதீன் பிச்சை சேகாலம் என்பவரின் வீடு இவ்வாறு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. குறித்த நபர் வீட்டில் இல்லாத நேரத்தில் இனம் தெரியாதவர்களால் தீ வைக்கப்பட்டுள்ளது. வீட்டு தளபாடங்கள் என பல பொருட்கள் நாசமாகியுள்ளதாக உரிமையாளர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நிலாவெளி போலீசார் முன்னெடுத்துள்ளனர்.
புத்தாண்டு தினத்தில் வவுனியா வைரவ புளியங்குளத்தில் எழுந்தருளியிருக்கும் ஆதிவிநாயகர் திருக்கோவில் தேர் திருவிழா மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. பெருமளவிலான மக்கள் கலந்து கொண்டு புத்தாண்டு வழிபாட்டிலும் தேர் திருவிழா வழிபாட்டிலும் ஈடுபட்டனர்.
வவுனியாவில் உள்ள முக்கிய திருத்தலங்களில் ஒன்றாகிய வைரவ புளியங்குளம் ஆதிவிநாயகர் திருக்கோவிலின் மகோற்சவ பெருவிழா கடந்த ஆறாம் திகதி ஆரம்பமாகி நடைபெற்று வருகிறது. மகோற்சவ பெருவிழாவின் தேர் திருவிழா இன்று பிரதம குரு தலைமையில் மிகவும் சிறப்பாக இடம்பெற்றது. புத்தாண்டு தினத்தில் இத்தேர் திருவிழா இடம்பெற்றமையால் வவுனியாவின் பல்வேறு பகுதிகளிலும் இருந்து வருகை தந்த அடியவர்கள் விநாயக பெருமானை வழிபட்டதுடன் தமக்குள் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொண்டனர். இதேவேளை வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் அலங்கார கந்தன் தேவஸ்தானத்தில் தமிழ் விசுவாவசு வருடப்பிறப்பினை முன்னிட்டு புது வருடப்பிறப்பு உற்சவம் இன்று பக்திபூர்வமாக இடம்பெற்றது. கருவறையில் வீற்றிருக்கும் அலங்கார வேலனுக்கு அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து வசந்த மண்டபத்திலிருந்து எழுந்தருளிய முருகப்பெருமான் வள்ளி தெய்வயானையுடன் மயில் வாகனத்தில் வீற்றிருந்து வீதி உலா காட்சியளித்தார். இதில் பல இடங்களில் இருந்து வருகை தந்து பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.